ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீக்கங்காயை நான் தோலை சீவிட்டு கழுவி சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சமாக இதில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 7-8 பல். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் இஞ்சி வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் நான் சேர்த்துக்குவேன் எப்பொழுதும். இதையும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தக்காளி 2 பெரிய தக்காளி கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சிடலாம். பாத்திரத்தில் தேவையான எண்ணெய், நான் கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன், ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் கடுகு, உளுந்து, சும்மா ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும். பொரியுது. ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். எல்லாம் பொரிஞ்ச உடனே இந்த இஞ்சி பூண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்க்குறேன். அப்படியே வதக்கி விட்டுறலாம். கட் பண்ணி வச்ச தக்காளியவும் சேர்த்துடலாம். லைட்டாக உப்பு சேர்க்கலாம், நல்லா வதங்கிடும் சீக்கிரம். மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா ஓரளவு வதங்கி வந்திருக்கு. நல்லாவே வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்க்குறேன். நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், காரம் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அப்படியே அந்த பச்சை வாசம் போகிற வரை நல்லா வதக்கி விட்டுறலாம். அப்படியே ஒரு செகண்ட் இருக்கட்டும். கட் பண்ணி வச்ச பீக்கங்காயை இதில் சேர்த்துடலாம். அப்படியே எல்லாம் ஒன்றா நல்லா பிரட்டி விட்டுறலாம்.
கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நான் இன்னும் உப்பு போடலை, இனிமேல் தான் உப்பு போடணும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். லைட்டாக நல்லா சுருக்குன்னு வேணும்னா கொஞ்சம் புளிக்கரைசல் நான் இதில் ஊற்றிக்கிறேன். இது வந்து சாப்பாட்டோட எல்லாம் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்படி கொஞ்சம் லைட்டாக புளி ஊற்றி செஞ்சோம்னா. இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்துறேன். ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். நல்லா எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். நான் அந்த வதங்கும் போதெல்லாம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். அதிகமாக வச்சா நல்லா தீஞ்சிரும். இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்து பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை நல்லா தூவிட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி லைட்டாக எடுத்துடலாம். ஒரு பவுலில் எடுத்து மாற்றி வச்சாச்சு பாருங்கள். நல்லா இப்படி திக்காக நல்லா இப்படி பண்ணிட்டோம்னா இது சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமேவும் இது நல்லா தொட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.